ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் தினமும் முட்டை சாப்பிட்றதால் ஏற்படும் நன்மைகள் பற்றி பார்க்கலாம். நார்மலாக இருக்கிறவங்க ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை சாப்பிடலாம்? இதய நோயாளிகள், கொலஸ்ட்ரால் பிரச்சனை இருக்கிறவங்க ஒரு வாரத்துக்கு எத்தனை முட்டை சாப்பிடலாம்? முட்டையோட மஞ்சக்கரு நல்லதா இல்லை வெள்ளைக்கரு நல்லதா? எப்படி சாப்பிடணும்னு பார்க்கலாம். ஒரு கோழி முட்டையில் புரோட்டீன் 6 கிராம், ஃபேட் 5 கிராம், carbohydrate 1/2 gram, energy 75 kilo calorie, cholesterol 200 milligram. மேலும் vitamin A, vitamin D, vitamin E, vitamin K, vitamin B5, vitamin B12, folic acid, selenium, zinc, calcium, phosphorus இருக்கிறதால டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்றது நல்லது. முக்கியமாக மூளை, கண், முடி மற்றும் தோலுக்கு ரொம்பவே நல்லது. கொலஸ்ட்ரால் அளவை கண்ட்ரோல் பண்ணும். நிறைய பேருக்கு இருக்கிற டவுட்டு, முட்டையில் கொழுப்பு அதிகமாக இருக்குது, கொலஸ்ட்ரால் உள்ளவங்க சாப்பிடக்கூடாதுன்னு நினைப்பாங்க. ஆனால் கொழுப்பு இருக்கிற உணவை சாப்பிட்டாலும் சரி சாப்பிட்டாலும் சரி, நம்ம உடம்புல தேவையான அளவு கொலஸ்ட்ராலை நம்ம உடம்பே உற்பத்தி பண்ணும். நம்ம உடம்புல இருக்கிற ஒவ்வொரு செல்லோட செல் மெம்பரைனும் கொலஸ்ட்ராலாக ஆனது. டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. ஹெச்டிஎல்னு சொல்கிற நல்ல கொலஸ்ட்ராலை அதிகம் பண்ணும். கெட்ட கொலஸ்ட்ரால்னு சொல்கிற எல்டிஎல், ட்ரைக்ளிசரைடை குறைக்கும். முட்டையில் ஒமேகா 3 கொழுப்பு அமிலம் நிறையவே இருக்குது. டெய்லி ஒரு முட்டை சாப்பிட்டதுனால உங்கள் உடல் எடையை குறைக்கிறதுக்கு உதவும். வெயிட் லாஸ் பண்ணணும்னு நினைக்கிறவங்க மாவுச்சத்து உணவை கம்மி பண்ணிவிட்டு ஒரு முட்டை சாப்பிடலாம். உதாரணமாக 3 இட்லி சாப்பிட்டுட்டு ஒரு முட்டை சாப்பிட்டாலே 3-3.5 மணி நேரத்துக்கு பசி எடுக்காது. ஸோ வெயிட் லாஸுக்கு முட்டை ரொம்ப நல்லது. உடலில் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகப்படும். ஒரு நாளைக்கு எத்தனை முட்டை சாப்பிடலான்னு பார்க்கலாம். உங்களுக்கு இதய நோய், கொலஸ்ட்ரால் இருக்குன்னா, ஆனால் டெய்லி எக்ஸசைஸ் பண்ணுறீங்கன்னா தாராளமாக ஒரு நாளைக்கு 1லேருந்து 2 முட்டை சாப்பிடலாம். ஆனால் உடற்பயிற்சி பண்ணலை, நீங்கள் பண்ணுற வேலை உட்காந்தே பண்ணுற வேலை அதுனா அப்போது ஒரு வாரத்துக்கு 3லேருந்து 4 முட்டை சாப்பிடலாம். ஒரு வாரத்துக்கு லைட்டான உடற்பயிற்சி பண்ணுறவங்க டெய்லி ஒரு முட்டை சாப்பிடலாம். டெய்லி ஜிம்முக்கு போகிறீங்க, மசில் ட்ரைனிங் பண்ணுறவங்கன்னா ஒரு நாளைக்கு மேக்ஸிமம் 4 முட்டை வரை சாப்பிடலாம். நீங்கள் எந்த அளவு முட்டை சாப்பிட்றீங்களோ அந்த அளவுக்கு மாவுச்சத்தோட அளவை கம்மி பண்ணணும். சிலரோட டவுட்டு, முட்டையோட மஞ்சக்கரு நல்லதா வெள்ளைக்கரு நல்லதான்னு. முட்டையில் ரெண்டுமே நல்லது தான். ஏன்னா முட்டையில் இருக்கிற 6 கிராம் புரோட்டீன் 3 கிராம் மஞ்சள் கருவிலையும் 3 கிராம் வெள்ளைக்கருவிலையும் தான் இருக்குது. மேலும் வைட்டமின்கள், தாது உப்புக்கள் வெள்ளைக்கருவிலும் மஞ்சள் கருவிலும் இருக்குது. அதனால் முட்டையை முழுசாகவே சாப்பிடலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.